விநாயகர் சதுர்த்திக்காக எங்கள் வீட்டில் நாங்கள் என்னென்ன செஞ்சுருக்கோன்னு பாருங்கள். முதல்ல ஸ்வீட்லேருந்து ஆரம்பிக்கலாம். கேசரி செஞ்சுருக்கோம். அடுத்தது வாழைப்பூ போட்டு வடை செஞ்சுருக்கோம். அப்புறம் பிடி கொழுக்கட்டையில் ரெண்டு வகை செஞ்சுருக்கேன். ஒன்று இனிப்பு பிடி கொழுக்கட்டை, அப்புறம் கார பிடி கொழுக்கட்டை. அப்புறம் பிள்ளையாருக்கு பிடிச்ச சுண்டல், அப்புறம் பூரண கொழுக்கட்டை, வேர்க்கடலை வெல்லம் போட்டு பூரண கொழுக்கட்டை செஞ்சுருக்கேன். அப்புறம் வெள்ளை சாதம், கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். இப்போ நம்ம பிள்ளையாருக்கு சாமி கும்பிட்டுடலாம். வாங்க பார்க்கலாம். பிள்ளையார் சதுர்த்திக்கு நாங்கள் எங்கள் வீட்டுக்கு வாங்கின்னு வந்த பிள்ளையார் இது. இந்த வருஷம் ரொம்ப அழகாக இருந்தது. இப்படி தான் நாங்கள் எங்கள் பூஜை ரூமில் அலங்காரம் செஞ்சு வச்சுருந்தோம். பிள்ளையாருக்கு இப்போ எல்லாத்தையும் வைக்கலாம். இலை போட்டாச்சு. பிடி கொழுக்கட்டை, ஸ்வீட் பிடி கொழுக்கட்டை, வடை, காரப்பிடி கொழுக்கட்டை, வேர்க்கடலை பூரண கொழுக்கட்டை, கேசரி, சுண்டல், பொரிக்கடலை. இப்போது நம்ம சாமி கும்பிட்டுடலாம். ஃபைனலாக கற்பூரம் ஏற்றியாச்சு. நாங்கள் பிள்ளையாருக்கு இன்றைக்கி சாமி கும்பிட்ருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.